ரொம்ப பாசக்கார பையன். அந்த குடும்பத்திலேயே அவர் தான் சுறுசுறுப்பான, அன்பான, எல்லா காரியங்களுக்கும் முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு திறமையுள்ள ஒரு தேவ பிள்ளை. இன்னைக்கு அவர் குடும்பத்தோடு வந்து தாய் மாமன் என்ற முறையிலே இந்த சாரியை கட்டி நமக்கு முன்னாடி உட்கார செய்ய ஆண்டவர் கிருபை கொடுத்துருக்கிறார். அதே போல் திருச்சியிலிருந்து தமிழரசி அவங்க என் மகளுடைய சித்தி வந்திருக்கிறாங்க குடும்பத்தோட. மற்றும் வெளியூர்லேருந்து விசுவாசிகளும், எம்ஜிஆர் நகர்லேருந்து விசுவாசிகளும், மற்ற உள்ளூர்லேருந்து விசுவாசிகளும், எங்கள் சபை மக்களும், மூப்பர் ஐயா அவர்களும் இங்கே எல்லாரும் கூடி வந்தது மிகுந்த சந்தோஷம். அதே போல் அருமையான சவுந்தரராஜன் ஐயா குடும்பத்தோடு வந்து பிள்ளையை வாழ்த்தி செய்தி கொடுத்தது ரொம்ப ஆசீர்வாதம். முழுமையாக அது வீடியோ பண்ண முடியாதது ஒரு வருத்தம். அடுத்த முறை அவர் தேவ செய்தியை சபைக்கு வந்து முழுமையாக கொடுக்கும்படி நான் அவரை அன்போடு அழைக்கிறேன். இப்போது என்னுடைய நிலைமை, இப்போ ஐயா கனி ஐயா சொன்னார், ஏறக்குறைய 30 ஆண்டு பழக்கம். நான் ஊழியத்துக்கு போனது ஏறக்குறைய 40 ஆண்டுக்கு மேலே ஆகுது. இங்கே சபை மக்கள் இருக்கீங்க. எவ்வளவோ கஷ்டங்கள், பாடுகள். பாஸ்டர்னு சொன்னாலே ஒரு பணக்காரன் என்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் உருவாகுது. வெளிநாட்டு உதவி, பணக்காரர், பாஸ்டர்னா பெரிய கோடீஸ்வரனாக இருப்பார், இந்த மாதிரி ஒரு பிம்பம் வந்து மக்கள் மத்தியில் உருவாகியிருக்கு. நான் அதுக்காக வரல, அதுக்காக ஊழியமும் செய்யலை, அந்த எண்ணத்தோடு நான் வாழ்ந்ததும் இல்லை, வாழ போகிறதும் இல்லை. என்னுடைய காலங்கள் சுருக்கமாக சொல்லப்போனால், ஒரு மரத்தில் நான் இருக்கேன். அங்கே மலைப்பாம்பு ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. என்னை முழுங்குறதுக்கு மலைப்பாம்பு வந்துக்கிட்டே இருக்குது அந்த மரத்தில். என்னடா இப்படி வருதுன்னு சொல்லி பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது, அதில் குதிச்சிருவோம்னு பார்த்தா ஒரு முதல வாயை பொழந்துக்கிட்டு இருக்கு. குதித்த உடனே விழுங்கிருவோம்னு. அங்கே நான் குதிக்க முடியல. அப்புறம் மேட்டில் தவிருவோம்னு பார்த்தா ஒரு புலி அங்கே நின்றுக்கிட்டு இருக்கு, வந்த உடனே கடிச்சிருவோம்னு. இந்த காலகட்டத்தில் தான் நான் இருக்கேன். இப்போ தொடர்ந்து மரத்தில் இருக்க முடியல, பாம்பு வருது முழுங்க.
தண்ணியில் குதிச்சு தப்பிச்சா முதல்ல இருக்கு, தரையில் குதிக்கணும்னா புலி நிறைய இருக்கு. இந்த நிலைமையில இறைவா நான் என்ன செய்ய என்று மேலே நோக்கி பார்க்கும்போது மேலே இருந்து ஒரு கூடு வந்தது. பேதுருவுக்கு ஒரு கூடு வந்தது போல, ஒரு கூடு மேல இருந்து இறங்கினது போல ஒரு கூடு வருது. பேதுருவே அடித்து புசி என்று அங்கே ஒரு சத்தம் உண்டாகுது. அசுத்தமானதை நான் எதையும் புசிக்க மாட்டேன்னு பேதுரு சொல்றான். நான் சுத்தமாக்கினதை அசுத்தமா எண்ணாத, கரையா நினைக்காத, சாப்பிடு என்று அந்த தரிசனம் திரும்ப 2 தடவை 3 தடவை சொல்லி அந்த கூடு எடுக்கப்பட்டதாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் 10ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி பரலோகத்திலிருந்து ஒரு கூடு எனக்கு வந்திருக்கு. அந்த கூடு தான் இந்த மெய்யான ஒளி தேவ சபை. இந்த சபை மக்கள் எனக்கு கூடாக இருக்கிறார்கள். நான் முன்னாடி ஒரு ட்ரெஸ்ஸு போட்டிருந்தேன், நல்ல ட்ரெஸ்ஸு தான், அதில் கரையாக இருந்தது. என் பையன் ஐசக்கு சொன்னான், அப்பா முன்னாடி கரையாக இருக்குது, அதான் பார்ப்பாங்க இப்போ எடுத்த உடனே, அதான்ப்பா இருக்கிறதுல நல்ல ட்ரெஸ்ஸு அயன் பண்ணி போட்டால் அதில் கரை. அப்புறம் அதை எடுத்துட்டு சபை மூப்பரையா அவர் வீடு டெடிக்கேஷனுக்கு எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாரு. நான் போடலை, இப்போ தான் ஞாபகம் வந்தது. அந்த ட்ரெஸ்ஸில் இப்போ நிற்கிறேன் பொல பொலன்னு ஆசீர்வாதமாக இருக்கேன். எல்லாரும் சந்தோஷமாக சொன்னாங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, முந்தின வாழ்க்கை கரையாக இருந்தாலும் புழையாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் வறுமையாக இருந்தாலும் மேடு பள்ளங்களானாலும் அதை களைஞ்சு போட்டு திரும்ப புதிதும் மெல்லிய வஸ்திரமான செவப்பங்கி தரிப்பிக்கும்படி ஆண்டவர் எனக்கு இன்னைக்கு கிருபை கொடுத்ததை ஒரு அடையாளமாக நான் இதை எடுத்துக்கிறேன். இனி என் ஊழியம் வித்தியாசமாக மகிமையாக ஆசீர்வாதமாய் இருக்கும். அதிரதின் காலத்தில் அருமையான சாரா பாப்பா இன்னைக்கு பெரிய மனுஷி ஆகி நம்ம எல்லாரையும் வர வைத்து சந்தோஷப்படுத்துகிற மாதிரி அடுத்து வர்ற ஊழியம் உலக அளவில் செழிப்பாக ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று நான் முழுமனதோடு விசுவாசித்து உங்களை அன்போடு இந்த விழாவுக்கு அன்போடு நான் அழைக்கிறேன். அருமையான என்னுடைய ஆவிக்குரிய பிள்ளை சகோதரர் சாமித்துரை அவர்கள் அவர் மகனோடு வந்திருக்கிறார். அன்போடு நான் அவங்களை வரவேற்கிறேன். அவர் மகன் என்னை போல நிறைய பாடல்களை அவராக ஏற்றி ராகம் அமைத்து யூடியூப்பில் வெளியிட்டிருக்கிறார். இப்போ தான் ஆரம்பம் ஆகிட்டு இருக்கு. நிறைய ஆயிரக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்க, ஆசீர்வாதமாக இருக்குது. நான் அவரை வேண்டிக் கொண்டேன். நேற்று ஃபோனில் பாடும்போது, தம்பி எங்கள் சபைக்காக ஒரு 2 பாட்டு பாடுப்பான்னு வேண்டிக் கொண்டேன். அவர் சரி ஐயான்னு சொல்லியிருக்கிறார். ஆகவே அவருடைய பாடலுக்கு பிறகு சாமித்துறையுடைய வாழ்த்து உரையை நம்ம கேட்போம். இப்பொழுது விஷ்ணு தம்பியை, அவர் ஒரு பெரிய லாயராக இருக்கார், அப்பாவுக்கு வலது கையாக. எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து தெரியும், வாய் சூப்பிக்கிட்டே இருப்பார் என் பிள்ளை மாதிரி, அப்போ இருந்தே தெரியும். அதனால் எனக்கும் அவர் பிள்ளை தான், ஆவிக்குரிய பிள்ளை தான். ஆகவே பெரியவரும் பிள்ளை சின்னவரும் பிள்ளைன்னா ஆவிக்குரிய வகையில் நம்ம எல்லாரும் பிள்ளைகள் தான். அந்த வகையில் தம்பி அவர்களை அன்போடு அழைக்கிறேன். குன்னூரில் நாங்கள் என்னை கூட்டிகிட்டு போய் அங்கே அதான் ஸ்டுடியோ எடுத்தார். நல்லா அருமையாக இருந்தது. அதை இப்போ பாடலாக ஆக்கி வெளியிட்டிருக்கிறாரு. நம்ம சபையில் முதலாவது பாட இருக்கிறார். கரங்களை தட்டி வரவேற்போம்.